இப்போ பருப்பு வேக வைக்கிறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அரை டம்ளர் மைசூர் பருப்பு, அதாவது மசூர் தால் எடுத்திருக்கேன். நம்ம ஊர் பாசையில் மைசூர் பருப்பு. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். பருப்பு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. நல்லா ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு கலந்து விட்டாச்சு. இப்போ தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு அரை ஸ்பூன் சீரகம். சீரகம் சேர்த்துட்டு ரெண்டு பிரிஞ்சலை, பத்து பல் பூண்டு. நல்லா பூண்டு கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். அப்போ அந்த பூண்டோட மணம் அந்த எண்ணெயில் வந்து வந்துச்சுன்னா டேஸ்ட்டு நல்லா அந்த மணமாக இருக்கும். அவ்வளோதான். அடுத்ததாக ஒரு வெங்காயம். இதையும் ரொம்ப கருக வைக்கலாம் அவசியம் இல்லை. பொன்னிறமாக வதக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியெல்லாம் வதக்க தேவையில்லை. லைட்டாக கலர் மாறினா போதும். ரெண்டு தக்காளி, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு போட்டு தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து நல்லா மசியட்டும். அதுக்கப்புறமா நம்ம பருப்பு ஊற்றிக்கலாம். நல்லா தக்காளியும் வெங்காயமும் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துடலாம். நல்லா பருப்பை சேர்த்து தண்ணி சேர்த்துருவோம். தேவையான உப்பு சேர்த்து தண்ணி சரி பார்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அவ்வளோதான். லைட்டாக கொதிச்சு வரட்டும். அடுத்து இறக்கிக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் கொஞ்சம் கசூரி மேத்தி சேர்த்துடலாம். அவ்வளோதான். அடுத்து மல்லித்தழை. இப்போ இறக்கி வச்சுருவோம். இறக்கிட்டு தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதுமே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ஒரு ஒரு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு வரமிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துருவோம். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே இந்த பருப்பில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். சூப்பரான தால் ஃப்ரை ரெடி. அவ்வளோதான். இதுக்கு மேலே உங்களுக்கு பட்டர் போடுறதோ நெய் ஊற்றுறதோ அதெல்லாம் உங்கள் விருப்பம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஊற்றிக்கோங்க.
அடுத்து Jeera Rice பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய், நெய், உங்களுக்கு என்ன விருப்பமோ அதையே நீங்கள் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், நல்லா பொரிஞ்சதுமே ரெண்டு பிரிஞ்சில சேர்த்துடலாம். இப்போ இருபது நிமிஷமாக ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை நல்லா தண்ணி வடிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்து லைட்டாக கலந்து விட்ருவோம். இந்த மாதிரி மஞ்சத்தூள் எதுவுமே நம்ம இதில் சேர்க்க தேவையில்லை. அப்படியே கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு படி அரிசி போட்டேன், அதில் ஒரு படி தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு, அவ்வளோதான். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. ஒன்றுக்கு ஒன்று ஊற்றினா போதும். அப்போ தான் ரைஸ் வந்து உதிரி உதிரியாக இருக்கும், குழஞ்சி போகாமல் உடையாமல் இருக்கும். இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு வறுவல் ஒன்று பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, ஒரு கால் ஸ்பூன் சீரகம். அடுத்து நம்ம காய் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்க ஒன்று தோல் சீவிருக்கேன். அப்புறம் சின்னதாக ஒரு காலிஃப்ளவர் எடுத்து ரெண்டையுமே வெட்டி இப்போ எல்லாம் ரெண்டையும் ஒன்றா போட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கி விடலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா. அடுத்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி, இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா மசாலா எல்லாம் இந்த மாதிரி நல்லா ஒன்றா கலந்து வந்ததுக்கப்புறமா இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ மூடி வச்சிடலாம். உப்பு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சரி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி வற்றி காய் வேகட்டும். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான ஒரு Jeera Rice ரெடி. நல்லா குழையாமல் அரிசி எப்படி முழுசு முழுசாக இருக்குது பாருங்கள். நான் பாட்டுக்கு ஏதோ ஒன்று பண்ணுறேன். இங்கே பாருங்கள், பார்த்தா தெரியுதா? இவ்வளோ சூப்பராக இருக்குது. ரெஸ்டாரண்ட்லாம் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அதை விட இது சூப்பராக இருக்குது. அதில் கொடுக்குறது கூட வேகவே வேகாது. ஆனால் நம்ம வீட்டில் செய்கிறது பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், ரைஸ் ரெடி. வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வறுவல் ரெடி பாருங்கள். இன்னும் கொஞ்சமாக அந்த தண்ணி இருக்குது, அதெல்லாம் நல்லா கலந்து விட்டோம்னா சரியாயிரும். அவ்வளோதான், சூப்பரான ஒரு வறுவல் ரெடி. உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் வறுவல் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம எதுவுமே போட வேணாம். மல்லித்தழை, கருவேப்பிலை எதுவும் நமக்கு தேவையில்லை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் வறுவல், தால் ஃப்ரை, அப்புறமா Jeera Rice. அருமையான ஒரு நார்த் இந்தியன் மீல் வந்து நம்ம இன்னைக்கு லஞ்சுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். நார்த் இந்தியன் மீல்னே சொல்லலாம் நம்ம பண்ணது. ஏன்னா Jeera Rice, அப்புறமா Dal Tadka ன்னு சொல்லுவாங்களா அது, அப்புறமா காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான ஒரு வறுவல்லாம் செஞ்சுட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா, நம்ம நார்த்து சைடெல்லாம் அடிக்கடி போனோம்னா பார்த்தீங்கன்னா இந்த Jeera Rice உம் இந்த தாலும் இருந்துச்சுனாலே நம்ம வாழ்க்கையில் ஓட்டிடலாம். அந்த மாதிரி தான் நார்த்து சைடு எப்போனா போனேன்னா இந்த ரைஸை வச்சுதே நான் உயிர் வாழ்வேன். ஸோ மதியமாக இருந்தாலும் சரி, நைட்டாக இருந்தாலும் சரி, நான் இதையே வாங்கி வாங்கி பசங்களை வேறு எதுவும் சாப்பிட விட, உங்களால் நீங்கள் எதுவுமே நாங்களும் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும் இந்த இந்த ரெசிபி. வறுவல் கிடையாது, இந்த தாலும் இந்த ரைஸும் மட்டும் நான் எங்கே போனாலும் கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த மாதிரிலாம் போகிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இந்த தாலும் இந்த Jeera Rice மட்டும்தான் சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப ஃபேவரட் அந்த பக்கம். நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் வேறு ஸ்டேட்டெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். நான் கேரளா பக்கம் போனாலுமே பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் அங்கே ஹோட்டல் எல்லாம் ஸ்டே பண்ணியிருந்தோம்னா அங்கே ரெஸ்டாரண்ட் இருக்குங்களா, அங்கேயுமே தாலும் இந்த இந்த Jeera Rice தான் வாங்கி சாப்பிடுவேன். எனக்கு வெளியூருங்களுக்கு வெளி அடுத்த ஸ்டேட்டுக்கு போயிட்டாலே என்னோட ஃபேவரட் டிஷ் அப்படின்னா இதுதான். அதுதான் இன்றைக்கி நான் வீட்டில் வந்து பண்ணி கொடுத்தேன். நீ அந்த பக்கம் போனாலும் தான் இதை இதை வாங்கி சாப்பிட்டு எங்கள் உயிர் எடுக்கிறேன்னா இங்கேயும் வீட்லேயும் செஞ்சு உயிர் எடுக்கிறியான்னு கேட்குற அளவுக்கு இருக்கும். ஆனால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். எந்த சூழ்நிலையிலுமே இந்த ரைஸ் வந்து நம்ம வந்து சமாளிச்சுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ரெசிபி. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.